அனைவருக்கும் இனிய கந்த சஷ்டி விரத நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். முருக பக்தர்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறது இந்த தீபாவளிக்கு அப்புறம் வர்ற மகா கந்த சஷ்டி விரதம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்து மூலிமா பலனடைஞ்சவங்க நிறைய இருக்காங்க. இன்றைக்கி கந்த சஷ்டியோட முதல் நாள் காலையிலேயே எந்திரிச்சு எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச முறையில் பல ஆண்டுகளாக நான் இதை வந்து செஞ்சுட்டு வந்துட்ருக்கேன். என்ன மாதிரி பண்ணிகிட்ருக்கேன், எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் உங்களோட கேள்விக்கோ இல்லாட்டி உங்களோட டவுட்டுக்கோ பதில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அக்டோபர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கு அப்புறம் கந்தசஷ்டி விரதம் ஏழு நாட்கள் வந்து கொண்டாடப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் இருபத்தி ரெண்டாவது தேதி ஆரம்பித்து உங்களுக்கு இருபத்தி எட்டு வந்து கந்தசஷ்டி முடியுது. பொதுவாக இந்த விரதம் வந்து சில பேர் ஆறு நாட்கள் இருப்பாங்க, சில பேர் ஏழு நாட்கள் இருப்பாங்க. சூரசம்ஹாரம் முடித்து திருக்கல்யாணம் பார்த்து கடவுள் சாந்தமாக இருக்கும்போது நம்ம என்ன கேட்குறோமோ அவர் வந்து நமக்கு இல்லை அப்படின்ற சொல்கிற அளவுக்கு நமக்கு செஞ்சு கொடுப்பாரு. இந்த கந்தசஷ்டி விரதத்தை வந்து கடைப்பிடிக்கிறதுக்கு பல முறைகள் இருக்குது. ஒரு சிலர் வந்து கலசம் வச்சு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் கோவில்லையே அந்த ஆறு நாளும் தங்கி இருந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி உச்சரித்துக்கிட்டு அங்கே நடக்கிற எல்லா பூஜைகளையும் பார்த்துட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. வீட்லேயே படம் வச்சு கந்தசஷ்டி விரதம் இருக்கிற என்ன மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டிலே இருக்கிறவங்களா இருந்தாலும் யார் வேணால் இதை வந்து கடைப்பிடிக்கலாம். விரதம் அப்படிங்கிறது உங்களோட உடல்நிலையை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கிறது தான். தண்ணீர் விரதம் இருக்குது, மிளகு விரதம் இருக்குது, பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. எங்களால் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றவங்க வெறும் திருவுருவ படத்தை வச்சு ஓம் சரவண பவ அப்படின்ற நாமத்தை உச்சரித்துக்கிட்டே மூணு வேளையும் வெறும் இனிப்பு மாதிரியான உணவுகளை சாப்பிட்லாம். இந்த விரத நாள் இருக்கும்போது சாப்பிட வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். கோதுமைகள், சிறுதானியங்கள், திணை மாவு இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து உணவு செஞ்சு சாப்பிட்றதும் ஒரு வழக்கம். இப்போது விரதத்தை வந்து எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்கன்னு நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன். நான் வந்து எங்கள் வீட்லேயே நான் வந்து இந்த மாதிரி படம் வச்சு கடவுளுக்கு தேவையான அளவுக்கு மலர்கள், எந்தெந்த மலர்கள் கிடைக்குதோ அதை வச்சு நான் வந்து இந்த விரதத்தை எடுக்கிறேன். பொதுவாக ஒரு தாம்பாளத்தில் இந்த மாதிரி சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுக்கோங்க. புதுசாக அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. இந்த அகல் விளக்கில் எண்ணெயோ நெய்யோ போட்டு நீங்கள் திரி போட்டு இதை வந்து ஏற்றலாம். நான் இன்றைக்கி நைவேத்தியத்துக்கு அவலும் நாட்டு சர்க்கரையும் வச்சுருக்கேன். நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்யலாம், அதுக்கப்புறம் வந்து அவலில் செஞ்ச பாயாசம், அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் செய்யலாம்.
ஒரு சிலர் முதல் நாள் ஒரு விளக்கு, அதுக்கப்புறம் அஞ்சு ஆறுன்னு போகும்போது ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு விளக்காக ஏற்றிட்டு வர்றதும் உண்டு. நான் வந்து முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்குமே இந்த ஆறு விளக்கு ஏற்றுவேன். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் காப்பு கட்டியும் சில பேர் விரதம் இருப்பாங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே மஞ்சள் கயிறில் விரலி மஞ்சள் வச்சு காப்பு கட்டிக்கிற வழக்கமும் உண்டு. எனக்கு காப்பு கட்டிக்கிறது வழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி மெத்தடை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதை வந்து விடாமல் கன்சிஸ்டன்சியாக நீங்கள் பண்ணும்போது நீங்கள் கேட்டதை நினச்சதை அப்படியே இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாங்க. விரதம் இருக்கும்போது நீங்கள் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம பார்த்துக்கோங்க. மத்தியான நேரங்களில் தூங்க வேண்டாம். இரவு நேரத்தில் விரதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியான ஒரு இதில் தரையில் நீங்கள் படுத்து எந்திரிக்கும் போது இன்னும் பலன் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த கலராக பச்சை வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மஞ்சள். இந்த விரத நாளில் உங்கள்கிட்ட பச்சை, மஞ்சள், அதுக்கப்புறம் சிகப்பு இந்த மாதிரி உடைகள் இருந்தால் நீங்கள் அதை வந்து உடுத்திக்கும் போது இன்னும் பலன் அதிகமாக இருக்கும். சாப்பிடாம விரதம் இருந்தீங்கன்னா பாடியில் ஹீட் வந்து அதிகமாக ஜென்ரேட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் காட்டன் ட்ரெஸ்ஸாக நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். நிறைய தண்ணி குடிங்க. இந்த மாதிரி ஆறு நாள் விரதம் இருக்கும்போது காலையும் மாலையும் ரெண்டு நேரமும் நீங்கள் குளிச்சுட்டு தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் முருகனோடது எது இருந்தாலும் நீங்கள் படிக்கலாம். கந்த சஷ்டி விரதம், சண்முக கவசம் அந்த மாதிரி எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த திருமந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவையோ ஆயிரத்தி எட்டு தடவையோ உங்களால் முடியும் போதெல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. ஒவ்வொருத்தர் சொந்த வீடு வாங்குறதுக்கு, கவர்மெண்ட் ஜாபுக்கு, குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் விரதம் இருப்பாங்க. உங்களோட சங்கல்பத்தை நீங்கள் வந்து முருகப்பெருமான்கிட்ட சொல்லி பாதத்தில் விழுந்து வணங்கி நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்டது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த முருகன் உங்களுக்கு அருள் புரிவார். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி முதல் நாள் என்கிட்ட இருக்கிற இந்த எல்லோ ட்ரெஸ்ஸை வச்சு நான் விரதத்தை ஆரம்பிச்சிருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம்.